வாஸ்து பிரம்மணே நம. உபபரிஸ்தாசோ.
மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் ஒருங்கே அமையப்பெற்ற மட்டக்களப்பு ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த இருபத்தாறாம் தேதியிலிருந்து நேற்று வரை எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கிரியைகள் ஆரம்பமாகி யாக பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. இதனையடுத்து கும்பங்கள் வீதி பிரதட்சணம் இடம்பெற்றது. ராஜகோபுரம் மற்றும் ஏனைய கோபுர கலசங்களுக்கான கும்பாபிஷேகம் முதலில் நடைபெற்றது. வேத மந்திர தோத்திரங்கள் ஓதப்பட மங்கள வாத்தியங்கள் முழங்க சுப முகூர்த்தத்தில் மாமாங்கேஸ்வரருக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. மாமாங்க பெருமானின் மகா கும்பாபிஷேகத்தில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.